இது என்ன பொருள், அது என்ன பொருள்வா இருக்கு? இது வந்து
இது வந்து பெரம்புன்னு சொல்லுவோம். ஜக்கம்மா எங்களுக்கு கொடுத்தா வரம், வாக்கு, வாக்குக்காக சொன்னால் பெரம்பு இது.
வரம் மாதிரியா?
ஆறு விழுந்தா எப்பா உனக்கு அலைச்சல்ப்பா, எங்கே போனாலும் என்ன செஞ்சால் அலைச்சல். நாலுனா டைம் சரியில்லை ஐயா, எட்டுனா ரொம்ப ரொம்ப மோசமான நிலையில இருக்கப்பா நீ அப்படின்னு சொல்லி சொல்லுவான்.
ஓகே.
ஆமாம்,
பொதுவாகவே இந்த சோவி உருட்டும் போது சில டைம் தப்பா ஆகலாம், சில டைம் கரெக்டா ஆகலாம். ஆனா கரெக்டா அந்த ஜக்கம்மா வாக்கு வந்துட்டு நிறைவேற்றும் அப்படின்னு நினைக்கிறேன்.
மக்களுக்கு நன்மை தான் இதனால வரையும் சொல்லியிருக்கேன். அவங்களுக்கு உண்மையிலே தீமை இருந்தால் இப்படி செய்யுங்க, பூஜைக்கு கொடுங்க, இந்த பொருளை போய் கடல்ல போடுங்க, உங்க க கடன் கடலோடு தீரட்டும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு உண்மையா இருந்தா. எம்ஜிஆர் நகர் உருவானதே நாங்கள் தான், ஜோசியக்காரங்க தான். இந்த மெட்ராஸில் ரொம்ப உருவாக்குனது நாங்கள் ஜோசியக்காரங்க தான். ராகுல் அன்ன ரகை இருக்குது, தன ரகை இருக்குது, ஆயில் ரகை இருக்குது. சுக்கிரமேடு, புதன்மேடு, செவ்வாய்மேடு நல்லா தான் இருக்குது. குருமேடெல்லாம் நல்லா இருக்குது. எங்கள் ஐயா ஒரு காலை கட்டிச்சு நல்லா இருப்பீங்க. காரியத்தில் கண்ணா இருப்பேன். எங்கள் அம்மா ஐயா காசை கோட்டை விடுவேன். தாரம் கைரேகைப்படி ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணு அதோட தான் வாழ்றதுக்கு அதிகாரம் இருக்குது. இருபத்தஞ்சில் மேரேஜ் ஆகணுமையா, அது தவறினால் இருபத்தி ஏழு.
பிஎஸ்எஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில நம்ம கூட கைரேகை ஜோசியர் காந்திமதி இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
பொதுவாகவே ஜோசியம்ல பல வகைகள் இருக்கு.
ஆமாம்,
அதுல வந்து நீங்க கைரேகையை பாக்குறீங்க, சோவி உருட்டி போடுறத பண்றீங்க.
போகிறது. ம்
ஆஹ் இதுக்கும் மத்த ஜோசியத்துக்கும் என்ன மாதிரி வித்தியாசங்கள் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ம் கைரேகைனா கையில் மட்டும் பார்ப்பேன்.
ம்
கையில் பார்த்துட்டு மற்றபடி பேர் கேட்பேன்.
ஆ
பேரை கேட்டுட்டு அவங்க வயசை கேட்பேன். வயசை கேட்ட பிறகு சோவி போட்டு அதுக்கு உண்டான அர்த்தம், தொழில், வேலை வாய்ப்புகள், அவங்களுடைய மனசில் இருக்கிற நினச்ச காரியங்கள், செயல்கள், இப்போதைக்கு அவங்க நிலைமை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சோவியை உருட்டி சொல்லுவேன். கைரேகை பார்த்து கையில் இருக்கிறத குழந்தைகள், பெண்களுக்கு குழந்தைகள் எல்லாம் சொல்லுவோம்.
ஓகே.
ஆண்களுக்கு தாரம், கையில் வந்து தாரம் போட்டிருக்கோம், அதை சொல்லுவோம்.
ம் ஓகே.
அவ்வளோதான்.
இது என்ன பொருள், அது என்ன பொருள்வா இருக்கு? இது வந்து
இது வந்து பெரம்புன்னு சொல்லுவோம். ஜக்கம்மா எங்களுக்கு கொடுத்தா வரம், வாக்கு, வாக்குக்காக சொன்னால் பெரம்பு இது.
வரம் மாதிரியா? ஓகே.
இது சோவி வந்து நாள்பட நாள்பட சோவிகள் வந்து நாள்பட நாள்பட எல்லாரும் இந்த சோவியை வச்சு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க, ஆரம்பிச்சிருக்கோம்.
ஆ ம் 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 ஓகே ஓகே.
அவ்வளோதான்.
இதுல மொத்தம் பன்னெண்டு சோவி வச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்
இதுக்கு ஏதாச்சும் கணக்குகள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா இல்ல?
ஆமாம். ஆறு விழுந்தா எப்பா உனக்கு அலைச்சல்ப்பா, எங்கே போனாலும் என்ன செஞ்சால் அலைச்சல். நாலுனா டைம் சரியில்லை ஐயா, எட்டுனா ரொம்ப ரொம்ப மோசமான நிலையில இருக்கப்பா நீ அப்படின்னு சொல்லி சொல்லுவான்.
ஓகே
தாயம் ஒன்று விழுந்துச்சுன்னா பழனி முருகன் துணை இருக்காரு. ஏழு விழுந்துச்சுன்னா திருப்பலை ஏழுமலை வெங்கடாசலபதி துணை இருக்காரு ஐயா.
ஓகே.
அவருக்கு வேண்டிய நேமிக்க பிரார்த்தனையெல்லாம் போய் செஞ்சிருங்க.
ம்
ஒன்பதுனா ரொம்ப லக்கியான நம்பர். அஞ்சுனா ஆண்களுக்கு தானே ராஜா தானே மந்திரின்னு சொல்லுவோம்.
ஓ சரி.
பெண்களுக்கு விழுந்தா எம்மா பிறந்த இடம் பால் மணக்கும், புகுந்த இடம் பூ மணக்கும்.
ஓகே.
நீங்க நாங்க சொல்றதை நீங்களே கண்டுபிடிச்சிடலாம். அதாவது ஒத்தப்படையா விழுந்தா நன்மை, அதே இது ரெட்டப்படையா விழுந்துச்சுன்னா
தீ தீ தீங்கு விஷயம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஏமா அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லி உங்களுக்கே தெரிஞ்சிடும். அதை வச்சுதான் அவங்களுடைய நிலைமை சொல்லி சொல்லி அந்த நிலைமைகளை போக்குங்க, செய்யுங்க, நீங்கள் உங்களுக்கு நல்ல காலம் வரும், கஷ்டங்கள் தீரும் அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லுவேன் நான்.
சரி, ஓகே. ம் ம் ஓகே.
ஆமாம்,
பொதுவாகவே இந்த சோவி உருட்டும் போது சில டைம் தப்பா ஆகலாம், சில டைம் கரெக்டா ஆகலாம். ஆனா கரெக்டா அந்த ஜக்கம்மா வாக்கு வந்துட்டு நிறைவேற்றும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
என்னை பொறுத்தவரை கரெக்டாக தான் இது நாள் வரையும் நான் உருட்டினது சரியாக தான் இருந்திருக்கு, தப்பானதே இல்லை.
ம் ஓகே ஓகே ஓகே.
ஏதோ எங்கேயோ ஒன்று தான் இல்லையே பாட்டி நல்லா உருட்டுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ
மற்றபடி சரிதான் சரிதான் தான் சொல்லுவாங்களோ இல்லையா.
நீ நீங்க எவ்வளவு இந்த வருஷம் எத்தனை வருஷமா இந்த இடத்துல இருக்கீங்க? இந்த பயணம் பண்ணிட்டு பதினஞ்சு வருஷமா இந்த தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க.
இங்கே பதினஞ்சு வருஷமாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன். பதினஞ்சு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே.
ம் ஐம்பது வருஷமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எம்ஜிஆர் நகர் உருவானதே நாங்கள் தான், ஜோசியக்காரங்க தான். இந்த மெட்ராஸில் ரொம்ப உருவாக்குனது நாங்கள் ஜோசியக்காரங்க தான்.
ஓகே.
ஆமாம்.
ஒரு பக்கம் ஜோசியத்தை நம்பக்கூடிய ஆட்கள் இருக்காங்க, இன்னொரு பக்கத்துல இதெல்லாம் வெறும் போலி, இதெல்லாம் வந்து சும்மா அப்படிங்கிற மாதிரி.
ம் அது எங்களுக்கு நேரவே சொல்லிட்டு போவாங்க, ஏம்மா இதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க.
என்ன மாதிரி விஷயம்?
வணக்கம்னு கேட்டுருவாங்க. என் ஜோசி இந்த முன்னாடி போதுமா அப்படின்னு கேட்டுருவாங்க. என் ஜோசி எனக்கே தெரியும் ஆயான்னு கேட்டுருவாங்க. நான் பீச்சில் போய் சொல்கிறவா, பீச்சில் பெசநகர் பீச்சில் போய் சொல்கிறவா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஓ சரி,
எல்லாம் தான் இருக்கும். ஏன்னா எல்லாமே ஒன்று போல் இருந்துடாது, எல்லாம் சொல்லுவாங்க.
ஆமா,
அதெல்லாம் மீறி கீறி நம்பிக்கை அந்த நாள்லேருந்து இந்த நாள் வரையும் நம்பிக்கை இருக்கிறவங்க வந்து பார்த்துட்டு போவாங்க.
பாத்துட்டு போறாங்க.
ஆமாம், நம்பிக்கை சும்மா ஜ ஜாலிக்கு வந்து பார்க்குறவங்களும் இருக்காங்க, டைம் பாஸுக்கு பா பண்ணுறவங்களும் இருக்காங்க. இருந்தாலும் யார் வந்து கேட்டாலும் அந்த உண்மை உண்மைதான். இந்த கையில் இருக்குது கையில் இருக்கிறது தான்.
ஓகே.
ஆமாம். ம்
இவ்வளவு பேருக்கு நல்ல விஷயம் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க, இருந்தாலுமே உங்களுக்கும் வாழ்க்கையில ஒரு தேடல் இருக்கும்ல, இதை நோக்கி தான் நான் போயிட்டு இருக்கேன், இதனாலதான் மக்களுக்கு நான் வந்துட்டு இந்த விஷயங்கள்லாம் காட்டுறேன் அப்படின்னு.
ஆ ஆமாம்.
எதனால உங்களுக்கு இவ்வளவு உறுதுணையா இருக்கு இந்த விஷயம் தொழிலுக்காக?
நான் எனக்கு ஒரு ஆசை, அதாவது என்னன்னா எனக்கு வசதி இருக்குது.
சொல்லுங்கம்மா. ம்
இப்போ வந்து சாப்பாடு கொடுத்தானே அவனால தான் கஷ்டம், அதனால இந்த தொழிலை செஞ்சு அவனுக்கு ஒரு துணையாக இருக்கேன் நான். வசதி இருக்குது. எங்கள் அக்கா வீடு முகப்பேரில் சொந்த வீடு தான், ரிட்டையர்ட் ஆனவங்க, அவங்க என்னைய பார்த்துக்குப்பாங்க. இருந்தாலும் நம்மளுக்குன்னு ஒரு கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலையின்றி பிழைத்துக்கொள் அப்படின்னு சொன்ன அந்த பழமொழிக்காக நான் இந்த தொழிலை எடுத்து என்னால் ஏண்ட வரைக்கும் மக்களுக்கு நன்மை தான் இது நாள் வரையும் சொல்லியிருக்கேன்.
கவலையின்றி பேசுகொள்.
அவங்களுக்கு உண்மையிலே தீமை இருந்தால் இப்படி செய்யுங்க, பூஜைக்கு கொடுங்க, இந்த பொருளை போய் கடல்ல போடுங்க, உங்க க கடன் கடலோடு தீரட்டும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு உண்மையா இருந்தா அவங்க என்கிட்ட வாங்கி எத்தனையோ பேர் போட்டு போயிருக்காங்க. வம்படியா யாரையும் எதையும் செய்யுங்க அப்படின்னு சொல்ல மாட்டேன் நான். ஏன்னா அவங்களுக்கே தெரியும் நான் சொல்றது நம்மளுக்கு இப்படி இருக்கிறத கரெக்டாக சொல்லிட்டாங்கன்னு சொல்லி அவங்களே செய்வாங்க. இன்னொருத்தங்க வேண்டாம் பாட்டி, அடுத்த வாரம் பார்த்துக்கலாம் பாட்டி, காசு இல்லை, நான் எப்பயாவது வந்து செஞ்சுக்கிறேன் அப்படின்னு பூஜைக்கு அப்படின்னு சொல்லிட்டு போறவங்களும் இருக்காங்க. எனக்கு ஒரு ஆசை, சரி ஏதோ இந்த தொழிலை நம்ம செஞ்சு நம்ம சாப்பிட்டுக்கிடணும்.
ஓகே ஓகே. இவ்வளவு வருஷமா பதினஞ்சு வருஷமா இருக்குன்னு சொல்றீங்க, ஏகப்பட்ட விஷயங்கள் நீங்க பாத்திருப்பீங்க, நிறைய பேரோட சிக்கலை தீர்வு கொண்டு வந்திருப்பீங்க.
ம் ம் ஆமாம்.
அப்படி மறக்க முடியாத ஒரு சிக்கல்ல இருந்து காப்பாத்தின நபர்கள்லாம் இருப்பாங்களே, இந்த மாதிரி விஷயங்கள்
யார் வந்து நம்ம கிட்ட மறுபடியும் வந்து சொல்றாங்க இப்படி நீங்க தீர்த்துட்டீங்க, ஒரே ஒரு ஆள் தான் சொன்னாரு, இவங்க சொன்னது போல பத்து பேர் நிறைய பேர் இருந்தாங்க.
என்னென்ன?
அப்போ வந்து சொன்னாங்க, இவங்க சொன்னது போல எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி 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 அவங்க ஒரு ஆள் வந்து சொன்னார் பார்த்தீங்களா.
ஓகே.
மற்ற யார் வர்றாங்க, வரவா ஜோசியம் பார்க்க வருவாங்க, எப்பயோ பார்த்தவங்க செஞ்சவங்கன்னு சொல்லி சொல்லி வருவாங்க. பெரிய பெரிய சிக்கலை தீர்த்து வச்சோம்னு யார் இது நாள் வரையும் வந்து என்கிட்ட சொன்னதில்ல.
வந்து பார்த்தது இல்ல.
அப்படி நான் பெரிய பெரிய சிக்கலை நான் தீர்த்து வைக்கல. சும்மா நான் கைரேகையில் என்ன இருக்கு, முத்து போட்டதும் உனக்கு கஷ்டம், எப்பா பாதம் சனி போல இருக்கியா, இதை தீர்த்துக்கோ.
ஆ
முகத்துல நல்லா அருள் இருக்கு, இருளும் கிடக்குது, உனக்கு கஷ்ட காலத்தை தெரியுதான் இருளா இருக்குதுயா அப்படின்னு சொல்லி இந்த சின்ன சின்ன இது தொழில் தான் அறிகுறி மாதிரி நான் சொல்லி யாருக்கும் செஞ்சிருக்கேன்.
ஒரு அறிகுறி மாதிரி சொல்லுவீங்க.
பெரிய பெரிய கஷ்டத்துலேருந்து நான் யாரையும் பண்ணலை.
பண்ணல. ஓகே.
நான் பீச்சுக்கு போறவங்க யார் வருவாங்க?
ஆ காதலர்கள் வருவாங்க.
பெரும்பாலும் காதலர்கள் லவர்ஸுக்கு வருவாங்க. அவங்க என்ன கேட்பாங்க, இது இது கேட்பாங்க, இப்படி இப்படி கேட்பாங்க. சின்ன சின்ன பிள்ளைங்களாம் வந்து குடும்பத்தில், எங்கள் வீட்டு குடும்பத்தில் ரொம்ப சங்கடமா இருக்கு, அது எப்போ தரும், இப்போதைக்கு தீருமா அப்படின்னு சொல்லி அனுப்புவேன்.
ஓகே.
அவ்வளோதான்.
ஒரு பக்கத்துல இந்த விஷயம் பார்த்துட்டு போய்க்கு அப்புறமா மன கஷ்டங்கள் ஏற்படும். ஐயோ இந்த விஷயம் கேட்டுக்காமலே இருந்திருக்கலாமே அப்படின்ற மாதிரி மன கஷ்டங்கள் இருக்கும்.
ஆ ஆ
நீங்க அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பீங்க. மன கஷ்டப்படுற மாதிரி நிறைய வார்த்தைகள் இருக்கும்.
ஆ ஆ சொல்லியிருப்போம்.
அவங்க வாழ்க்கையில் நடக்கிறத சொல்லியிருப்பீங்க. அது வந்து அவங்களுக்கு அதை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா ஃபியூச்சர்ல நடக்கிறது, எதிர்காலத்துல வரக்கூடிய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறது நல்லதா கெட்டதா?
அவங்களே கேட்பாங்களே, நீங்கள் எதுனாலும் நீங்கள் சொல்லியிருக்க பாட்டி ஓப்பனா மறைக்காதீங்கன்னு சொல்லிடுவாங்க அவங்களே.
ம் ஆஹ் அந்த மாதிரி சொல்றதுனால நீங்களும் சொல்லிடுவீங்க.
ஆ ஆ ஆமாம், அது நான் பெரிய பெரிய விஷயத்தை நான் சொல்ல போகிறது கிடையாது. ஃபியூச்சரில் இந்த வருஷத்துல இந்த வருஷம் இல்லிடம் இருப்பிடம் கார் பங்களா இதுகளை வாங்கி நல்லா இருப்பாப்பா, இத்தனை வயசுக்குள்ள இத்தனை வயசுக்குள்ள அப்படின்னு சொல்லி அதுக்குள்ள சொல்லுவேன்.
ம் ம்
அவ்வளோதான்.
ஜக்கம்மா அருள் வாக்கு சொல்றேன்னு சொல்றாங்க.
ஆ
உங்களுக்கு இந்த பெரம்பு மூலியமா கொடுக்குறாங்கன்னு சொல்றீங்க.
ஆ
இதெல்லாம் எந்த மாதிரி நடக்குது அம்மா? நீங்க உங்களுக்கு எப்படி அதை நீங்க ஏதாவது பூஜை பண்றீங்களா, இல்ல எந்த மாதிரி விஷயங்கள் நீங்க வந்துட்டு பயன்படுத்த?
ஆமாம், சாமி கும்பிட்டு ஒம்பது உச்சி போட்டு தான் கீழே கூடை தூக்குவேன். பெசன்ட் நகரில் ஏசப்பா படி போடப்பான்னு உள்ளே இறங்குவேன்.
ம் ம் ஓகே.
அதுதான் என்னுடைய நம்பிக்கை. வீட்டில் உப்பு போடுறது என்னுடைய நம்பிக்கை.
ம் ம் பொதுவாகவே இப்போ உங்ககிட்ட பாருங்க, நானே வரேன்.
அதுதான் எனக்கு.
இப்போ என் கையை பார்த்து எப்படி நீங்க சொல்லுவீங்க அப்படின்ற மாதிரி விஷயம் நம்ம பார்க்கலாம்.
ம் ஆ ம்
இப்போ எனக்கு என்ன இருக்கு அப்படின்ற மாதிரி நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
சரி.
என்ன ஆ
ஆ பத்து ரூபா கை பத்து ரூபா. சக்கமா வாக்கு சகலமும் சொல்லணும். மலையாள பகவதி மனம் போல சொல்லிவா, ஒன்பது கம்பளம் ஒளியாம சொல்லிடு. காஞ்சி காமாட்சி மதுரை மீனாட்சி இருக்கன்குடி மாரியம்மா இணைந்து சொல்லணும். ரொம்ப நாள் நான் சாத்தூர் தான் ஐயா, சாத்தூர் இருக்கன்குடி மாரி.
இருக்கங்குடி.
ஆமாம், அது பக்கத்தில் நான் ரொம்ப நாளாக முப்பது வருஷமா அங்கே தான் இருந்தேன். இப்போ தான் இங்கே வந்து இருபத்தஞ்சி வருஷம் ஆகுது. பேர் வயசு ராகுல்.
என் பேரு ராகுல்.
ஆ ராகுல் வயசு இருபத்தி மூணு.
ராகுல் ராகுல் இருபத்தி மூணு.
ராகுல் அன்ன ரகை இருக்குது, தன ரகை இருக்குது, ஆயில் ரகை இருக்குது. சுக்கிரமேடு புதன்மேடு செவ்வாய்மேடு நல்லா தான் இருக்குது. குருமேடெல்லாம் நல்லா இருக்குது. எங்கள் ஐயா ஒரு காலை கடிச்சு நல்லா இருப்பீங்க. காரியத்தில் கண்ணா இருப்பேன். எங்கள் அம்மா ஐயா காசை கோட்டை விடுவேன். தாரம் கைரேகைப்படி ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணு அதோட தான் வாழ்றதுக்கு அதிகாரம் இருக்குது. தொழில் வளம் வேலை வாய்ப்பு அதுக்குன்னு சொல்லும்போது நான் முத்தெடுப்பேன் ஐயா.
ஆ ஆமா, தொழில் அந்த விஷயம்லாம் வந்துட்டு அந்த சோவி மூலியமா தான் கண்டுபிடிக்கும்.
கையில் ஒரு நாலஞ்சு தான் சொல்லுவேன், மற்றபடி முத்தெடுத்து தான் சொல்லுவேன். சோய் மனமாக சொல்லுவேன். ராகுல் தொழில் வளம் வேலை வாய்ப்பு ராகுலுக்கு எப்படி இருக்கு?
மூணு மூணு ரெண்டு அஞ்சு நல்லா இருக்குன்னு காமிக்குதுயா. இதே ஆறு விழுந்தா ஐயா கொஞ்சம் அலைச்சலா இருக்கு, மூணு விழுந்தா கொஞ்சம் முடக்கமும் இருக்குது, கொஞ்சம் முன்னேற்றமும் இருக்குதுயான்னு சொல்லுவேன். ராகுல் மனம்போல் கல்யாணம் ஆகுமா? மனம்போல் மேரேஜ், மனம்போல் மேரேஜ் ஆகிறதுக்கு அதிகாரம் இருக்குது. இதுல இருந்து நீங்க கண்டுபிடாமா பிடிச்சவங்களோட இதுல இருந்து கண்டுபிடிச்சிக்கிடுவீங்க.
அதாவது பிடிச்சவங்களோட ஆகும். இப்போ இப்ப நான் ஒருத்தவங்களை காதல் பண்றேன்னா அவங்க கூடயே கல்யாணம் பண்ண வாய்ப்பு இருக்கு.
நீங்க கல்யாணம் பண்ணலாம், அவ்வளவுதான். மற்றபடி ஒன்று இருபத்தஞ்சுல மேரேஜ் ஆகணுமையா, அது தவறினால் இருபத்தி ஏழு.
ஆமா, அது சொல்லியிருக்காங்க.
மூணுக்கு முன்னேற்றம் இருக்குது எங்க ஐயா, பயப்பட தேவையில்லை. சரிங்களா? ஃப்ரெண்ட்ஷிப் துணை இருப்பார்கள். சிறியவர்கள் சினை தான் ஆகாது. உன் வயசுக்கு மேற்பட்ட கூட பழக்கம் வழக்கம் வச்சுக்கோங்க. நல்லா அண்ணனா இருப்பீங்க, தம்பியா இருப்பீங்க, கடமையும் செய்வீங்க, பெற்றவங்களுக்கு கஞ்சியும் ஊற்றுவீங்க. பேராசிப்படி பார்த்தா நீங்க வீட்டு பிள்ளை தான் எங்க ஐயா. மற்றபடி எந்த வித குறையும் இல்லை ஐயா. கோபமும் இருக்கு, நல்ல குணமும் இருக்குது. நாலு பேர்த்துக்கு உதவி செய்வீங்க, மற்றபடி எந்த வித குறையும் இல்லை. பத்துக்குள்ள நம்பர் சொல்லுங்க.
ஏழு.
ஏழு. ஒத்தப்பட நம்பர் தான் உங்களுக்கு ராசியான நம்பர்யா. வயசு இருபத்தி மூணுன்னு சொன்னீங்களா? இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி ஏழுக்குள்ள மண்ணு மண்ண பூமி, வாகனங்கள், பொன்பொருள் எல்லாம் வாங்கி நல்லா இருப்பீங்க எங்க ஐயா. திருப்பதி ஏழுமலையான் வெங்கடாசலபதி துணை இருக்காரு. ஏழு விழுந்திருக்கு, பார்த்துக்கோங்க.
ஓ
முத்தை பாருங்கன்னு முதல் சொல்லுவேன் நான்.
ஓகே.
ஒருத்தங்க நம்ம மூஞ்சியே பார்ப்பாங்களா, நம்ம சொல்றதை கேட்பாங்க. அதனால முத்தை பாருங்கம்மா அப்படின்னு சொல்லுவேன்.
ஆமா ஆமா, நம்ம கண்ணெதிர்க்கே தெரியுதுல நீங்க சொன்ன கணக்குப்படி பார்க்கும்பொழுது.
ஆஹ் முத்தை பார்த்தா தானே ஒத்தப்படை ரெட்டப்படை உங்களுக்கே அவங்கவுங்களுக்கே தெரியும். இதுலேருந்தே நீங்க கண்டுபிடிச்சலாம் நாங்க போய் சொல்றோமா உண்மைதான். இதையும் மீறி ஏதோ ஜாதகம்னு ஒண்ணு இருக்கா
ஆமா, ஜாதகம் வச்சும் கணிக்கிற ஒரு பக்கம் இருந்துகிட்டு இருக்குல்ல.
ஏறுந்துக்கு இருக்குல்ல, அது வழியா ஏதோ ஒண்ணு ரெண்டு நாங்க சொன்னதுல சோட போகலாம்.
குழந்தை பாக்கியம் பற்றி நீங்க இது கையில
மற்றபடி க ஆண்களுக்கு குழந்தை கிடையாது, தாரம் தான்.
ம் தாரம்னா ஒரு தாரம் சொன்னீங்க.
பெண்களுக்கு தான் குழந்தை. ஒரு தாரம், ரெண்டு கோடுனா ரெண்டு தாரம்.
ஓகே
பேராசிப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு தாரம் ஐயா. கைரேகை பார்த்தா ஒண்ணு அப்படின்னு சொல்லி.
ஓகே ஓகே, இந்த விஷயமெல்லாம் பார்த்து சொல்றீங்க.
ஆமா, ஆண்களுக்கு மட்டும்
ஓகே, இது வந்து நம்ம லைவாவும் பார்க்க முடியுதுல்ல, எத்தனை பேர் வந்துட்டு இப்ப உண்மையா சொல்றாங்க பொய்ய சொல்றாங்களா, நீங்களே சோவியை பார்த்து தீர்மானம் பண்ணிக்கோங்க அப்படின்றதுக்காக தான் அவங்கள முத்த பார்க்க சொல்றீங்களா நீங்க?
அப்படின்னு இல்லை முத்து. ஆமா, ஏன் சரி அவங்களுக்கு ஏதோ சந்தேகம் வந்துடக்கூடாது, ரெட்டப்படையா இருந்து சொல்றாங்களா ஒத்தப்படையா இருந்தா சொல்லு சொல்றாங்களான்னு அவங்களுக்கு தெரியணும்ல. அதனால தான் முத்தை பா பார்த்துக்கோங்க, நம்பரை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்றது.
ம்
நம்பிக்கை இல்லைன்னு இல்லை, இதை பாருங்கன்னு சொல்லுவேன் நான்.
ஓகே, இதுக்கெல்லாம் தாண்டி ஜோ ஜாதக ரீதியா வந்துட்டு உங்களுக்கு கஷ்டம் இருக்கு அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு ஒரு தீர்வும் நீங்களே சொல்லுவீங்களா இல்ல என்ன மாதிரி?
அவ்வளவுதான். கஷ்டம் இருக்குப்பா, இத்தனை நாளைக்குள்ள உனக்கு தீரும் அப்படின்னு சொல்லி மூணு மாசமா எங்க வாக்கு தான் அதெல்லாம். மூணு மாசமா மூணு நாளோ மூணு நாளைக்குன்னு சொல்லுவோம். அதெல்லாம் எங்க வாக்கு தான் அதெல்லாம். அதுக்குள்ளும் தீரும். அதையெல்லாம் மீறி ரொம்ப உனக்கு கஷ்டமா இருக்குதுப்பா, ஒரு பூஜையை கொடுப்பா, ஆயிரம் ரூபா ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லுவேன் நானு.
ம் ம்
அதை அவங்க கொடுத்தாங்கன்னா அவங்க பேர்ல பூஜை வச்சு நல்லா ஆயிடுச்சுமா அப்படின்னு போன்ல சொல்லுவாங்க.
ம்
அதை மீறினா ஒரு இந்த முகத்துல நல்ல முகம், அகத்தின் அழகு முகத்துல தெரியுது எங்க ஐயா, நல்லா முன்னேறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது.
முகத்துக்கு தெரியும்.
நேரங்கள் கொஞ்சம் சரியில்லைன்னு சொல்லி எதுவும் விழலை உங்களுக்கு.
ம் ம்
அப்படி விழுந்தா தான் நான் அதை சொல்லுவேன். நல்லா இருக்கு எல்லாமே, எந்த வித குறையும் இல்லை.
ஓகே,
அப்படி முகத்துல வந்து கொஞ்சம் கரு எங்களுக்கு ஒன்று தெரியும், முகத்துல கலை இல்லாமல் இருக்கும்.
அந்த கலையே இல்லாம இருக்கும்.
உனக்கு முகத்துல இருக்குதுப்பா, ஐநூறுரூவா ஆகும்பா, இரநூறுவா ஆகும்பா, முந்நூறுரூவா, நூறுரூவா தான் இருக்கு பாட்டின்னு கேட்பாங்க. சரின்னு வாங்கி அதெல்லாம் சொல்லிட்டு கடலில் கொண்டு போய் போடுப்பா, உன் கருமம் தீரும்னு அனுப்பிடுவேன்.
ஓ, அந்த டைம்லயே அந்த ஒரு தீர்வை கொடுத்துருவீங்க.
ஆமாம், அதே நிமிஷம்தான், அந்த நிமிஷமே போயிட்டு வா, போயிட்டு வந்துடுவாங்க.
ஆஹ் ம். இப்போ ஓ சரி.
பதினஞ்சு வருஷம் பெசன்ட் நகர்ல இருக்கேன். ஆமாம்.
இப்போ வந்து முக்காவாசி பெண்களும் சரி ஆண்களும் சரி திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு பெரிய ஒரு குழப்பமா இருக்கு, தவறு தவறிட்டே போயிட்டு இருக்கு அப்படி மாதிரி சொல்றாங்க.
ஆ ஆ
எதனால திருமணம் வந்துட்டு இத்தனை தடையாகுது? எதனால போன ஜென்மத்துல பண்ண பாவங்களா, இல்ல இந்த ஜென்மத்துல இருக்கக்கூடிய?
பெற்றோருக்கு செஞ்ச பாவமாக இருக்கும், தாத்தா பாட்டி செஞ்ச பாவமாக இருக்கும்.
ம்
அதெல்லாம் ரொம்ப பெரிய பெரிய கஷ்டமாக இருந்தால் தான் அந்த அப்படி வரும்.
ம்
சும்மா நேரங்காலங்களில் அந்த பிள்ளைக்கு ஒரு தோசை இருந்திருக்கும், இந்த பையனுக்கு ஒரு கண்டம் இருக்கும். இதனால வந்து மேரைகள் தடையாகிறது இருக்குது. பெரிய பெரிய விஷயங்கள், அதாவது தாத்தா பாட்டி நம்ம பரம்பரையில ஏதோ செஞ்சிருக்காங்க, அதனால தான்ப்பா உனக்கு இப்படி வந்து விடியுது அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்ற மாதிரியும் அதுவும் இருக்கும்.
ம்
ஆமாம், ரெண்டும் கலந்து தான் இருக்கும்.
ஓகே.
ஆமாம்
பொதுவாவே இறந்தவங்க எல்லாம் வந்து கனவுல வந்தா ஆகாது, வீட்டுக்கு ஆகாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இல்ல இல்ல இன்னொரு பக்கம் வந்துட்டு ஏதோ நம்ம கிட்ட சொல்ல வராங்க அப்படின்ற மாதிரி விஷயங்கள் இருக்கு.
ஆமாம்,
இறந்தவங்க வந்து நம்ம கனவுல வர்றது நல்லதுன்னு நினைக்கிறீங்களா இல்ல தீங்குன்னு?
நல்லதுதான். ஆமாய்யா, நல்லதுதான். இறந்தவங்க மாண்டவங்க, எனத்துக்கு நாங்கள் சொல்கிறோம், மாண்டவங்க மறைஞ்ச உங்களுக்கு தான் சொல்கிறேன். மாண்டவங்க மறைஞ்சவங்க குடும்பத்தில் இருந்தால் சாமி கும்பிடுங்க. அப்பா வீட்டு வழியில் ஒரு பெண் தெய்வம் இருக்குது, ஆண்களுக்கு மட்டும் சொல்லுவோம். உங்கள் அப்பா வீட்டு வழியில் ஒரு தெய்வம் இருக்குதுப்பா, அது இப்போதைக்கு உங்கள் அம்மா அப்பா கை எடுத்துகிட்டு வருவாங்க. அதுக்கு பிறகு தான் பசங்களுக்கு சொல்லுவாங்க. பசங்க கொஞ்சம் ரொம்ப நாளான பிறகு நீங்கள் தனித்தனியாக சாமி கும்பிடுவீங்க அப்படின்னு சொல்லி அனுப்புவோம். மாண்டவங்க மறைஞ்சவங்க மனையில் இருந்தால் நிச்சயம் அவங்கள கையெடுத்து வந்தால் நல்லதே நடக்கும், கெட்டது நடக்காது.
ம் ம் அவங்களுக்கு நம்ம எப்படி அந்த உணவை வைக்கிறது, காக்காக்கு சாப்பாடு வைக்கிறது,
அவங்க அவங்க இஷ்டத்துக்கு செஞ்சு வச்சு, ஆணுன்னா வேட்டி சட்டை, பெண்ணுன்னா சேலை ரவைக்கு எடுத்து வச்சு சாமி கும்பிட்டு காக்காவுக்கு வச்சுட்டு இருக்கிறவங்க சாப்பிட வேண்டியதுதான்.
ம் சாப்பிடுறது. சில பேருக்கு இந்த வசதி எதுவுமே இருக்காது, எதுவுமே பாத்துக்க முடியாம அவங்க சாப்பிடுறதுக்கே கஷ்டமா இருக்கும்.
ஆமாம். ஆ ஆ
அவங்க எல்லாம் எந்த மாதிரி முறைகள் பண்ணலாம் நினைக்கிறீங்க இறந்தவங்களுக்கு?
அது அவங்களால ஏண்டது வீட்டில் இருக்கிறது பொங்கி வைக்க வேண்டியது ஐயா. இதில் என்ன இருக்கு? அதுக்குன்னு செய்கிறவங்க செய்வாங்க, இல்லாதவங்க என்ன செய்ய? சும்மா கூட சாமியை அப்பா படத்தை வச்சு கும்பிட்டுக்கிட வேண்டியதா, அம்மா படத்தை வச்சு கும்பிட்டுக்கிட வேண்டியதா. அவங்க பிறகு அதுக்கு பிறகு நல்லது செய்வாங்க அவங்களுக்கு.
இப்போ ஒரு வீட்டுல வந்துட்டு நிறைய கஷ்டங்கள் குழப்பங்கள் இருக்கு, அதுக்குள்ள என்ன மாதிரி அறிகுறி நினைக்கிறீங்க?
கஷ்டம்
கெட்டது நடக்க போறதுக்கு முன்னாடியே காட்டுறாங்களா இல்ல வந்துட்டு என்ன மாதிரி விஷயங்கள் நினைக்கிறீங்க?
அது நான் நினைக்கிறது கஷ்டமா இருக்குன்னு சொல்லி சொல்லி சொல்றது நேரங்காலங்கள் இதுகளை தான் நான் சொல்லுவேன்.
ம்
கஷ்டம் உழைப்பு இல்லைன்னா கஷ்டம்தான். நல்லா உழைச்சா ஏன் கஷ்டம் வருது?
ம் ம்
ஆ காய்ச்சல்கள் மண்டடி அதெல்லாம் ஆண்டவன் விதிச்ச விதி. அதெல்லாம் கஷ்டங்கிறது நம்மளா வச்சுக்கிறது தான். நல்ல வேலை வாய்ப்பு செஞ்சா எதுக்கு ச கஷ்டம் வருது? இப்போ நானே எனத்துக்கு வந்து நான் இங்கே வந்து உட்காந்துருக்கணும்னு அந்த உழைப்பு நம்மளுக்கு வேணும், காசு நம்ம கையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தானே நம்ம வந்து வர்றோம். அப்படி உழைப்பே இல்லாமல் வீட்லேயே உட்காந்துட்டு கஷ்டம் கஷ்டம்னா சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான், கஷ்டம் பாட்டுக்கிட்டு இருக்கோம்.
கஷ்டம் தான் பட்டுட்டு இருக்கணும் அப்படின்ற மாதிரி.
அதுக்கேற்றபடி நம்ம வாழணும்னு நினைக்கணும். ஆமாம்.
ஓகே. ஒரு பக்கத்துல நீங்க சொல்ற மாதிரி நல்ல விஷயத்த நீங்க சொல்றீங்க, எடுத்துக்காட்டு நீங்க எடுத்து நிறைய பேருக்கு உதவி பண்றீங்கன்னு சொல்றீங்க.
ஆ
இன்னொரு பக்கத்துல மக்கள் பயங்கர குழப்பத்தா இருக்காங்க. ஏன்னா நடக்கக்கூடிய சுற்றுச்சூழல் பார்க்கும்பொழுது ஒருவேளை இதெல்லாம் பொய்யான விஷயம், போலியான விஷயம், இதனாலதான் இதை காமிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அந்த மாதிரி நபர்களுக்கெல்லாம் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? போலி அப்படின்னு சொல்றக்கூடிய நபர்களுக்கெல்லாம் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஐயா, உனக்கு மனசு இருந்தா பாரு, இல்லைன்னா போய்கிட்டே இருப்பா.
அப்படின்னு தான் சொல்லுவேன் நான்லாம். பொய்ன்னு சொல்றீல, உனக்கு மனசு இருந்தா பாரு, அது பொய்யா உண்மையான்னு சொல்லி நீ கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு பிறகு போ அப்படின்னு சொல்லுவேன்.
ம்
இல்லை நீ எனத்துக்கு அவங்ககிட்ட எதிர்த்து பேசிக்கிட்டு நம்ம தொழிலுக்கு வந்திருக்கோம், அடுத்த இடத்துக்கு வந்திருக்கோம், அப்போ நம்ம தான் கொஞ்சம் பொறுமையாக போகணும்.
ம்
நீங்கள் பாட்டுல சொல்லிட்டு போங்கடா, பொய் பொய்யா புழுகுறாங்கன்னு சொல்லி கேட்பாங்க, அப்படி சொல்லுவாங்க இப்படி சொல்லுவாங்க, வணக்கம்னு கேட்பாங்க போனதும்.
ஆமா. ம் இந்த மாதிரி கலாய்க்கிறதும் உண்டு.
அப்போ போய் கலாய்க்கிறது உண்டு, எவ்வளையோ உண்டு. ஆயா இன்னும் நீ சாவலையான்னு சொல்லி ஒரு பையன் கேட்டான். நீ பார்த்து போடா அப்படின்னு சொல்லி அவனை சொல்லுவான். எவ்வளையோ இருக்குதுங்க பீச்சில்.
ம்
ஆனால் நல்ல விஷயங்கள் எவ்வளையோ நான் வாழ்க்கையில் இங்கே பதினஞ்சு வருஷத்துல எவ்வளையோ நான் பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன் எவ்வளையோ பீச்சில் வந்து எவ்வளையோ பார்த்துருக்கேன்.
பார்த்துருக்கீங்க.
திருவண்ணாமலையூரில் ஒரு வட்டம் ஒருத்தவங்க உங்களை போல வர்றவங்க கூப்பிட்டு போனாங்க. கூப்பிட்டு போயிட்டு ஒரு ஃபங்க்ஷன் சொன்னாங்க. கடைசியில் பார்த்தா ஷூட்டிங் மம்பட்டிக்கும் இந்த தங்க மீனும் தங்க மீன் படம், அதில் ஆ தங்க அதில் நடித்த அந்த பொண்ணு அந்த பொண்ணு அது சுகமில்லாமல் அப்படி இப்படின்னு இருக்கும் இருக்கும்.
தங்க மீனா? தங்க மீன் படம். ஆமா ஆமா ஆமா.
அது ஆக்ஷன் பாருங்க, அவ்வளோ அருமையாக, அவ்வளோ கட்டுன்னு சொல்லுவோம், நம்மளை போல இருந்துக்குது.
<laughs> அதான் படத்துலயும் நடிச்சிருக்கீங்க, நீயா நானாலையும் கூட நீங்க பேச்சாளரா வந்து வந்து
ஆக்ஷன் சொல்லுவோம், அது ஒரு மாதிரியா பேச வந்துடும். அதுதான் முத முத நீயோ நானும் வந்து அதுக்கு பிறகுதான் ப படம் எடுத்துக்கேன். இப்படி இருந்தா அன்னைக்கு ஒரு கேமரா அங்கே இருக்கு பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து செஞ்சாரு.
பிராங்க் எல்லாம் பண்ணிருக்காங்க.
ஆமாம், அப்படி பண்ணி கேட்க பிற நிறைய நாலு இடத்துல ஷூட்டிங் வச்சுட்டு ஒரு பையன் ரொம்ப என்னைய மிரட்டினான், பயந்தே போயிட்டேன். ஆனாலும் உண்மை உண்மைதான்ப்பா, நீ மிலிட்ரியே கூட்டு வா, நீ நாலு இடத்துல கேமரா வச்சிருக்க சரி, உன் நிலைமையை சொல்லிட்டேன் அவ்வளோதான், நீ போய்கிட்டே இரு. முத்து என்ன சொல்லுதோ அதைத்தான் சொன்னேன். நான் உன்னை உட்காரும்போது என்ன சொன்னேன், கைரேகை பார்ப்பேன், முத்து என்ன சொல்லுதோ அதைத்தான் சொல்லுவேன் தானே உங்கள்கிட்ட நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எல்லா பசங்களும் சிரிச்சுட்டு போனாங்க.
ம் ஓகே.
ஆமாம், அப்படித்தான் ரொம்ப கூட்டம் தேடி பண்ணிக்கிட்டு இருந்துக்கு.
அதாவது உங்களை நீங்க உண்மையா பொய்யான்னு கண்டுபிடிக்கிற ஒரு கூட்டம் வந்து உங்களை தேடி பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, அதெல்லாம் பார்த்து உங்களுக்கு
அது ஏற்கனவே அவங்க பார்த்துருக்காங்க, பார்த்தவங்க தான் மறுபடியும் என்னைய பார்த்து கலாய்ச்சாங்க.
ஆ ம்
கலாய்ச்சாங்களோ இல்லை ஏதோ தெரிஞ்சுக்கிட்டு நினைச்சாங்களோ தெரியல.
ஓகே ஓகே.
ம்
அந்த மாதிரி நபர்களுக்கு என்ன சொல்ல வரீங்க? இது உங்களோட தொழில், நீங்க உங்களுக்கு எங்க புடிச்சு பண்றீங்க, உங்ககிட்ட இருக்கிறத நீங்க சொல்றீங்க.
ஆமாம் ஆ ஆ ஆமாம்
பட் இருந்தாலுமே இதெல்லாம் பொது இடத்துல வந்து இதெல்லாம் பண்ண வேண்டாம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு மனநிலைமை இருக்கும்ல, உங்களுக்கும் கஷ்டம் ஏற்படும்ல, இதனால பாதிப்பு கஷ்டங்கள்லாம் இருக்குல்ல.
ஆமாம் ஆமாம். அப்படி ரொம்ப நான் வந்தது அப்படி வச்சுக்கிட மாட்டேன். நான் முதல் நான் அப்படிலாம் வச்சுக்கிட மாட்டேன்.
ம் ம்
நான் குறிப்பிட்ட இப்போ ரொம்ப சுகம் இல்லையா, குறிப்பிட்ட நேரம் தான் போனதும் இரநூறுவா கிடைச்சதா, முந்நூறுரூவா கிடைச்சதா, ஐநூறுரூவா கிடைச்சா உடனே வந்துடுவேன் நான்.
ம் ம்
எனக்கு சுகமில்லை, ரொம்ப நேரம் உட்காந்து இருப்பாங்க ஒவ்வொருத்தங்க. அவங்க பைக்கில் வர்றவங்க நைட்டில் பைக்கில் வந்துட்டு பைக்கில் போகிறவங்க.
ம் ம்
நான் அப்படி கிடையாது, பஸ்ஸை தான். பஸ்ஸு எத்தனை மணி வருதோ அத்தனை மணிக்குள்ளே நான் ஏறி ஆகணும்.
ம்
ரொம்ப நேரம் மடக்கி உட்காந்து உட்காந்துருக்க முடியாது, கால் வலி அப்படி.
ஆமா, இருக்க முடியாது. ஆமா.
அதனால நான் குயிக்காக பார்த்துட்டு குயிக்காக வந்துடுவேன்.
ம் ஓகே.
ஆமாம்,
இந்த சோவி உருட்டுறது எங்க இருந்து ஆரம்பிச்சது? ஆரம்ப காலத்துன்னு கட்டம் இருக்கும்ல, இது யாரு மூலியமா ஆரம்பிச்சிருக்காங்க, எந்த விஷயங்கள்?
அதாவது ஆண்கள் தான் முதல் இதை ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்
ஏன்னா அவங்க தான் கட்டம் போட்டு கட்டம் போட்டு ஜோசியம் சொல்லுவாங்க ஒவ்வொருத்தங்க.
கட்டம் போடுற ஜோசியம்னா எப்படின்னா
அது எப்படி தெரியல, முக்கோணமாக போட்டு அந்த கட்டம் போட்டு அதை.
இந்த நட்சத்திரம் மாதிரி போடுவாங்களே அதுவா?
ஆமாம், அது வந்து அவ்வளோவா எனக்கு தெரியல. கிளி ஜோசியக்காரங்களும் இதை போடுவாங்க, கிளி ஜோசியக்காரங்க.
ஆ ஆமா, கிளி ஜோசியம் வந்துட்டு ஒரு பக்கம் இருக்கு. இப்ப எலியில கூட ஜோசியம் பண்ற அளவுக்கு எல்லாம் வந்துருச்சுல்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம், எலி ஜோசியம் கிளி ஜோசியம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க இப்போ.
ஆமா.
கிளி ஜோசியத்தை நீ நம்புறவங்களும் கிளிப்பட்டி அங்கே உட்காந்துருந்தா அங்கே போகிறவங்களும் இருக்காங்க, கைரேகை பார்க்குறவங்க வர்றவங்களும் இருக்காங்க.
ம் ம் ம்
அவங்கவுங்க கிட்ட வர்றதை பார்த்துக்கிட வேண்டியதான்.
அவங்க அவங்களுக்கு பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம். ம்.
இந்த பெரம்பு விஷயமும் சொல்லியிருந்தீங்க, இந்த சோவி விஷயமும் சொல்லியிருந்தீங்க.
ஆ,
இதை பாத்துக்கிறதுக்கு ஏதாச்சும் பூஜைகள் பண்ணுவீங்களா, இல்ல நீங்க காலையில எடுக்கும் போது வேண்டிட்டு எடுத்தா போதுமா?
அது சாமி கும்பிட்டுட்டு உக்கி போட்டுட்டு எழுந்துக்கிடுவோம். இந்த சரஸ்வதி பூசை வருதுல, அப்போ எல்லாம் கழுவி கழுவி இதெல்லாம் கழுவி கழுவி வச்சு சாமி பூஜை.
பூஜை பண்ணுவீங்க. ஓகே.
ஆமாம், பொரி சுண்டல்.
நீங்க வந்துட்டு காளிகாம்பாள் கும்பிடுறீங்க, ஜக்கம்மா கும்பிடுறீங்க.
காளியம்மான்னு இது ஒரு ஃபோட்டோவுக்காக நம்ம சாமி படம் வச்சிருக்கோம்னு சொல்லி நான் கடையில் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன்.
ம் ம் ஜக்கம்மா தான்,
கும்பிடுறது ஜக்கம்மா தான், பிள்ளையார் அப்பாரு தான் எனக்கு பிடிக்கும். ரொம்ப.
பிள்ளையார தான் பிடிக்கும்.
ஆமாம், அஞ்சு ஏழு ஒம்பது என்னால் முடிஞ்ச அளவு உச்சி போட்டுட்டு தான் கூடவே தூக்குவேன்.
ம் அப்படிங்களா?
ஆமாம் ஆமாம், இவட அறுபத்தஞ்சு அறுபத்தாறு வயசு ஆகுது, உக்கி போட்டுட்டு தான் இதை எடுப்பேன் கோ கூடையை.
நீங்களுமா? சரி, இப்போ ஆ ஓகே ஓகே காளிகாம்பாள்.
என்னோட நம்பிக்கை, அதாவது என்கிட்ட வந்து பார்க்குறவங்க நல்லா இருக்கணும், நான் அவங்க கேட்குறதுக்கெல்லாம் கரெக்டாக நான் உண்மையாக பதில் சொல்லணும், அவங்க நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லி சொல்லி கும்பிட்டுட்டு அந்த உக்கியை போட்டுட்டு வருவேன்.
ம் ம்
பெசன்ட் நகரில் மாதா இருப்பாங்க, அவங்கள கும்பிட்டுட்டு உள்ளே போவேன், உள்ளே இறங்குவேன்.
ஓகே. ஜக்கம்மா அவங்களுக்கு உருவமே இல்லாத ஒரு சாமி தான்.
ம். உருவமே இல்லை, இந்த நெறிஞ்சு முள்ளுன்னு சொல்கிறாங்க ஐயா, இழந்த பிள்ளை முள்ளுன்னு சொல்லி சொல்லி உருவம் இல்லாதது.
ஆமா
ஆனால் பரம்பரையாக சொல்கிறது தான் நாங்கள் சொல்ல முடியும்.
ஆமா ஆமா.
அதாவது நாடார் தெரியுமா, அவங்களுக்கு
கோல் கொடுப்பாங்க.
திராசு கொடுத்தது அங்கே காளியம்மான்னு சொல்லுவாங்க, சாத்தூரில் காளியம்மன் கோயில் இருக்குது, ரொம்ப பிரபலமாக அவங்க கும்பிடுவாங்க.
ஆமா.
பணம் காசு உள்ளவங்க நல்ல பிரபலமாக கும்பிடுவாங்க. அவங்களுக்கு திராசு கொடுத்துருப்பாங்க. எங்களுக்கு ஜக்கமாக இந்த பிரம்பை கொடுத்துருக்கு, அவ்வளோதான்.
ம் ம்
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பானை கொ கொசவனுக்கு என்ன அந்த பானை சட்டிகள் செய்கிறது அவங்க தெய்வம் அவங்களுக்கு கொடுத்தது நினச்சிக்கிட வேண்டியதான். ஒவ்வொரு தொழிலையும் அப்படித்தான்.
அப்படி அதுதான்.
அதே மாதிரி தான் நாங்கள் ஜோசியம் சொல்கிறவங்க எல்லாருமே உண்மையை தான் சொல்லுவோம், பொய்யை சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது.
ம் ம்
அவங்களே வந்தது எனக்கு இந்த காரியம் நடக்க மாட்டேக்கு, அந்த காரியம் நடக்க மாட்டேக்கு, எங்கள் காதலி என் கூட சேரணும், என் காதலியை சேர்த்து வைங்கன்னு சொல்லி அவங்களே அவங்ககிட்ட வந்து கேட்குறாங்க. அப்போ நாங்கள் என்ன பொய் சொல்கிறோம்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
ம்
அமௌண்ட் வேணும்னா ஒவ்வொருத்தரும் கூட குறையா வாங்கலாம்.
ம்
ஏன்னா அதுக்காக பொய் சொல்லணும்னா எப்படி? நீங்கள் வர்றது என்னத்துக்காக வர்றீங்க எங்கள் சோசியக்காரங்கிட்ட? உங்களுக்கு ஏதாவது குற்றங்கள் குறைகள் இருக்க போய் தான், கஷ்டங்கள் இருக்க போய் தான் எங்களை தேடி வர்றீங்க.
கஷ்டங்கள். ஆமா,
அப்போ நாங்கள் அதில் போய் எப்படி நாங்கள் பொய் சொல்லுவோம்?
போய் சொல்ல முடியும்.
பொய் சொல்ல முடியாது.
அப்ப அவங்களுக்கு சாதகமா சொன்னா ஏத்துக்கிறாங்க, அப்படியே ஆப்போசிட்டா சொன்னா வேணாம்னு சொல்லிட்டு போயிடுறாங்க.
சரி, அது வேண்டாம் சொல்லிட்டு போயிடுவாங்க ஒவ்வொருத்தங்க, அவ்வளோதான்.
ஓகே, அப்படிதான் இந்த ஜக்கம்மா அந்த விஷயம் பார்க்கும் பொழுதும் இது உண்மையா பொய்யா, ஜக்கம்மா வாக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கத்துல வந்துட்டு இதை வச்சு ஜக்கம்மா அந்த பேரை வச்சும் நிறைய போலியான விஷயங்களும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்குலாம் நீங்க என்ன பதில் கொடுக்க விரும்புறீங்க?
அதெல்லாம் அப்படிலாம் சொல்லக்கூடாது. அதில் ஒரு ஒரு சில வந்து இந்த நைட்டில் வந்து சொல்லிட்டு போகிறாங்களே, ஒவ்வொரு வீட்டில் கொடுக்குறான், அவங்க காலையில் வருவாங்க.
இந்த குடு குடுக்கு போடுறாங்க.
ஆனால் அவங்க ஒவ்வொரு வீட்லேயும் வந்து சொல்கிறது கொஞ்சம் கரெக்டாக இருக்கும்.
ஏன் அவங்க இரவு நேரத்துல ஏன் வராங்கன்னு நினைக்கிறீங்க?
ஆமா, அதுதான் தெரியலையா, எனக்கே தெரியல. அவங்க கம்பளத்து நாயக்கமாரு, நாங்க சாதா, அதனால அதை பத்தி எங்களுக்கு தெரியாது.
ஓகே, ஆனா அவங்க சொல்றதும் நடக்குமா?
அந்த காலத்துல இருந்து ஆமா, அந்த காலத்துல ஆமா சொல்றது கரெக்டா இருக்கு கரெக்டா இருக்குன்னு தான் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. தப்பா சொல்லிட்டு போறான்னா என்னத்துக்கு நைட்ல அவங்கள எதிர்பார்த்துக்கிட்டு நம்ம கேட்குறோம், வீட்டுக்குள்ள இருந்தே எது கேட்கோம், உண்மையா பொய்யா இல்லாதனால தானே கேட்குறோம். காலையிலும் வந்து சொல்லிட்டு அதுக்கேற்ற தட்சணையை வாங்கிட்டு போவாங்க.
அவங்களுக்கு எப்படி தெரியுது? நீ அட்லீஸ்ட் உங்களுக்கு பேரு ராசில இது கேக்குறீங்க, பேரு வயதை கேக்குறீங்க, அவங்க எதுவுமே பார்க்கல, வீடை மட்டுமே பார்த்து எப்படி அந்த விஷயங்கள்லாம் கணிச்சு சொல்ல முடியுது?
ஆ இருக்கு கேட்கோம். ஆ காணிச்சு அது தெய்வம் தான் அவங்களுக்கும் துணை இருக்கு. ஆ தெய்வம் இல்லாம எதுவுமே கிடையாது. என்ன?
கரெக்ட்.
ஆ
பொதுவாவே இந்தந்த கஷ்டங்களுக்கு இந்த கோவிலுக்கு போங்க, இந்த காரியங்களுக்கு மன கஷ்டங்களுக்கு இந்த கோவிலுக்கு போங்கன்னு நிறைய சொல்லுவீங்கல்ல, அந்த மாதிரி இப்போ வந்துட்டு மன கஷ்டங்கள் இருக்கு, நட்பு ரீதியா பிரச்சனைகள் இருக்கும், காதல் ரீதியா பிரச்சனை இருக்கும், திருமணம் ரீதியா பிரச்சனை இருக்கும்.
ஆமா. ஆ ஆ ம்
இவங்கெல்லாம் இந்த கோவில்ல போய் தரிசனம் பண்ணா அவங்களுக்கு கண்டிப்பா தீர்வு நடக்கும்,
திருமணம் ஆக ஆக மாட்டேங்குது செய்ய மாட்டேங்குன்னு பெண்கள் வந்து சொன்னாலும் ஆண்கள் வந்து சொன்னாலும் காலேஜில் போய் நீங்கள் உங்கள் கர்மங்களை கழிச்சுக்கோங்க. உங்கள் குலதெய்வம் எது கஷ்டமா இருக்கா, உங்கள் குலதெய்வத்துக்கு போய் கடை வெட்டி பொங்கல் வச்சு அந்த இது க கஷ்டத்தை நீங்கள் தீர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லுவோம்.
தீர்த்துக்கலாம். ம் ஓகே.
ஆமாம்,
இப்போ வந்துட்டு பண ரீதியா தொழில் ரீதியா வளர்றதுக்கு அதுக்கெல்லாம் எந்த மாதிரி கோயில் போகணும்?
அதுக்கெல்லாம் பணம் ரீதியில உழைப்புகள் அவங்கிட்ட இருக்கணும், அதிர்ஷ்டம் இருக்கணும், அதை வச்சு தான் சொல்ல முடியும்.
இந்த அதிர்ஷ்டம் எல்லாமே ஒரு பக்கம் இருந்தாலுமே நிம்மதிக்காக ஒரு கோவில்னு தேடுவாங்கல்ல, கோவிலுக்கு போயினா ஒரு நிம்மதி வரும்.
ஆ ஆ
அவங்க எல்லாம் எந்த மாதிரி கோவிலுக்கு போகலாம் நீங்க?
அது எந்த கோயிலுக்கும் போக வேண்டியதுதான். நம்ம முருகன்.
எல்லாம் எந்த கோவில்?
ஆமாம், ஆம்பளைங்க வந்து பெரும்பாலும் பெண்கள் கோயிலுக்கு வர மாட்டாங்க. முருகன், சிவன், சிவன் பக்தருக்கு தான் நிறையா வருவாங்க என்கிட்ட. சிவனை கும்பிடுறவங்க தான் நிறையா வந்து என்கிட்ட வந்து கேட்பாங்க, செய்வாங்க. சிவனை கும்பிடுங்கய்யா, எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லுவோம்.